அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். ரெண்டு ஏழு அதிபதி உச்சம் பெற்றால் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது புதிய உறுப்பினர் வருகையை குறிக்கும். ஏழாம் இடம்ங்கிறது பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் குறிக்கும். அப்போ ரெண்டு ஏழு அதிபதி உச்சம் பெற்றால் இந்த ரெண்டாம் பாவக்காரத்துவமும் ஏழாம் பாவக்காரத்துவமும் ஜாதகருக்கு மிகுதியான அளவில் நடக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு ஏழு அதிபதி உச்சம் பெற்றாலும் சரி, ரெண்டு ஏழு அதிபதி ஆட்சி பெற்றாலும் சரி, இவர்கள் கேந்திரங்கள் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திரங்கள் இருந்தாலும் சரி அல்லது திரிகோணங்கள் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு ஜாதகத்தில் இருந்து இந்த ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் குருவும் சந்திரனும் சேர்ந்து பார்வையிட்டால் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய குடும்பம், பாரம்பரியமிக்க அந்தஸ்து, கௌரவம், சொத்து, சுகம், என்னென்ன வசதி வாய்ப்புகள் இருக்கோ அத்தனை வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து ஜாதகரை மிகப்பெரிய சுகஸ்தானாதிபதியாக மாற்றி ஒரு நல்ல அந்தஸ்துடைய நபராக மாற்றி விடுகிறது. என்ன காரணம் அப்படின்னா இந்த ரெண்டு ஏழு அதிபதிகள் தான். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், தனம், வாக்கை குறிக்கும். ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். அப்போது இந்த ரெண்டு ஏழு ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தாலே குடும்பம் நல்லா இருக்கும், களத்திரம் நல்லா இருந்தாலே வாழ்க்கையில் தேவையான சகல சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் ஜாதகரை தேடி வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். பொதுவான தகவல் அப்படியே எல்லோருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடுகள் இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. இருந்தாலும் இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் உச்சம் பெற்றால் அல்லது ஆட்சி பெற்றால் ஜாதகருக்கு நல்ல எதிர்கால வாழ்க்கை சிறக்கும், அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும் என்பது நாம் தெரிந்துக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.